உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் என்று ஞாலம் அளந்த மேன்மைத்தமிழால் செல்வமலிகுன்றத்து தெய்வச் சேக்கிழார் பெருமான் போற்றும் சிவபரஞ்சோதி எழுந்தருளியுள்ள திருக்கோயில்கள் எண்ணில் அடங்கா. பரமனார் பதிகளுள் பதிவலியில் வீரட்டம் எட்டு என்பார் திருமூலர். விடையூர்திக்கு இடமாகப் போற்றப் பெறும் தலங்களுள் வீரட்டான திருத்தலங்கள் சால பழமையினதாம். இறைவர் கொண்டருளும் மூர்த்தங்களுள் யோகமூர்த்தம், போகமூர்த்தம், வேகமூர்த்தம் என்பன குறிப்பிடத்தக்கனவாம். அவற்றுள் வீரம் விளைவித்த வீரட்டானத் தலங்கள் வேகமூர்த்த தலங்களாக கருதி போற்றுவர் ஆன்றோர். அட்ட வீரட்டானம் என்று போற்றப்பெறும் இத்திருத்தலங்களை ஆளுடைய பிள்ளையாராம் திருஞான சம்பந்தப் பெருமான் அட்டானம் என்று ஓதிய நாலிரண்டும் என்று தம் திருவாக்கின் வழி புலப்படுத்தி அருளியுள்ளார்கள். ஆளுடைய அரசாம் வாகீச வள்ளலும் அடைவு திருத்தாண்டகப் பதிகத்துள் அட்டவீரட்டத் தலங்களை ஒரே பாடலின் வழி புலப்படுத்தியுள்ளார்கள். காவிரியின் கரைகண்டி வீரட்டானம், கடவூர் வீரட்டானம், காமருசீர் அதிகை மேவிய வீரட்டானம், வழுவை வீரட்டம், வியன்பரியல் வீரட்டம், விடையூர்திக்கு இடமாம் கோவல் நகர் வீரட்டம், குறுக்கை வீரட்டம், கோத்திட்டைக்குடி வீரட்டானம் இவை கூறி நாவில் நவின்று உரைப்பார்க்கு நணுகச் சென்றால் நமந்தமரும் சிவன் தமறு என்று அகல்வர் நன்கே என்பது திருநாவுக்கரசர் thevaram. பிற்காலப் பெரியோர்கள் பலரும் இத்திருத்தல மாண்புகளை உணர்ந்து போற்றி வழிபட்டு உய்வு பெற்றுள்ளனர் என்பது கண்கூடு. பூமன் சிரம்கண்டி, அந்தகன் கோவல், புறம் அதிகை, மாமன் பரியல், சலந்தரன் விற்குடி, மாவழுவூர், காமன் குறுக்கை, யமன் கடவூர், இக்காசினியில் தேமன்னு கொன்றையும் திங்களும் சூடிதன் பேரிடமே என்பது பழம்பாடல். துன்பம் விளைவிப்போர் துயர் துடைக்க, இன்பம் பெருக, எதிரிகள் ஏமாக்க, ஈசன் திருவருள் பெருக நாளும் நினைந்து போற்றி வழிபட வேண்டிய திருத்தலங்கள் அட்டவீரட்டான திருத்தலங்கள். தேவார மூவர் திருவாய் மலர்ந்தருளிய ஞானப்பாடல்களை நாளும் ஓதுவோம், நலம்பல பெறுவோம். ஒருத்தராகிலும் பலர்களாகிலும் உரை செய்வார்கள் உயர்ந்தார்களே என்பது பாலறாவாயர் பைந்தமிழ்.